சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, அதிர்ஷ்டம் இருந்தால் இன்றே இந்த வாக்கு உன் கண்ணில் பட்டுவிடும். என் குழந்தையே, நாளை உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு பெண் செய்கின்ற ஒரு சூழ்ச்சி உன் வாழ்க்கையில் ஒரு நல்லதை நடத்தப் போகின்றது. இந்த பெண் உனக்கு நன்கு தெரிந்தவள். இவளின் பெயரை உனக்கு நான் சொல்கிறேன். நிச்சயமாக இவள் செய்யக்கூடிய சூழ்ச்சியைக் கண்டு நீ பதற்றக்கூடாது. நீ சற்றென்று எல்லோரையும் போல இவர்களும் நம் வாழ்க்கையை கெடுக்கத்தான் நினைக்கிறார்கள் என்று நீ எண்ணிவிடக்கூடாது. அதனால்தான் உன்னிடத்தில் உன் சாயப்பாவான நானே உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரம், இந்த வாழ்க்கை உனக்கான எல்லா விஷயங்களையும் உறுதியாக தினம் தினம் கொடுக்கின்ற இந்த நேரம், நாளை உன் வாழ்க்கையில் என்ன நடக்கப் போகிறது என்பதனை நான் நிச்சயமாக முன்கூட்டியே உனக்கு சொல்லிவிட வந்திருக்கின்றேன். எப்பொழுதும் போல இன்று இந்த வார்த்தைகள் ஒவ்வொன்றையும் என் குழந்தை நீ சரியாக கேட்டு உன்னுடைய வாழ்க்கை நடப்பது எல்லாம் என்னவென்று நீ கவனமாக தெரிந்து கொள்ள வேண்டும். உன் சாயப்பா நான் இருக்கும்பொழுது நடந்து முடிந்தது எதையும் நினைத்து நீ கலங்கிவிடக்கூடாது. அப்பா உனக்கு வேண்டிய அத்தனையும் நிறைவாக என்றும் உனக்கு கொடுக்க துணியும் பொழுது நடந்து முடிந்த விஷயங்களுக்காக எல்லாம் எப்பொழுதும் என் குழந்தை நீ வருத்தம் கொள்ளாதே. நிச்சயமாக மாற்றங்கள் வரும். இந்த வாழ்க்கையில் அதிரடி திருப்பங்கள் நடக்கும். பேரதிர்ஷ்டமான விஷயங்கள் நிச்சயமாக உன்னை தொடரும். ஒருவர் செய்கின்ற தீமை கூட உனக்கு நன்மையாக மாறும். உனக்கு நல்ல நேரமாக இருந்துவிட்டால் இதையெல்லாம் எப்பொழுதுமே என் குழந்தை நீ புரிந்து கொள்ள வேண்டிய நேரம் உனக்கு வந்துவிட்டதல்லவா? இந்த தருணத்தில் என் குழந்தைக்கு நான் என்ன கொடுக்க வேண்டும் என்று ஆசைப்படுகின்றேனோ அதை சரியாகத்தான் கொடுக்கின்றேன். நாளை ஒரு பெண் செய்கின்ற சூழ்ச்சி உனக்கு வெற்றியை கொடுக்கும் என்றால் நிச்சயமாக இந்த பெண் யார் என்று நீ தெரிந்து கொள்ள வேண்டும். இல்லையென்றால் ஏதாவது ஒரு சிக்கல் உனக்கு வரும்பொழுது அதை இவர்களால் எதற்கு வருகிறது என்று தெரியாமல் நீ அந்த வாய்ப்பை நழுவ விட்டுவிடக் கூடாதல்லவா? தினம் தினம் நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் ஒவ்வொரு விதமான அனுபவங்களை உனக்கு கொடுத்து கொண்டிருக்கின்றது. இந்த அனுபவங்களை எல்லாம் என் குழந்தை நீ பெற்றுக்கொண்டு அடுத்தது செய்யும் பொழுது, அடுத்த விஷயங்களை என்னவென்று முயற்சி செய்யும் பொழுது நீ சரியாக இதையெல்லாம் கடந்து வந்துவிட வேண்டும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. உன்னோடு எப்பொழுதும் நான் இருக்கின்ற இந்த நேரம், உன்னோடு எப்பொழுதும் நான் பயணிக்கின்ற இந்த தருணம், நீ எல்லா உண்மைகளையும் சரியாக புரிந்து கொள்ள வேண்டும் என்பதனை முதலில் நீ மறந்து விடாதே. உண்மைகள் வாழ்க்கையில் எப்பொழுதும் கிடைப்பதில்லை. அது கிடைக்கும் பொழுது அந்த உண்மைகளை நாம் சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். அது நடக்கும் பொழுது இந்த வாழ்க்கை நமக்கு என்ன கொடுக்கும் என்பதை நாம் நிச்சயமாக நிறைவாக தெரிந்து கொள்ள வேண்டும். என்னதான் இந்த சூழ்நிலைகள் நமக்கு எதிராக நின்று கொண்டிருந்தாலும், எவ்வளவுதான் இந்த வாழ்க்கை நமக்கு மிகப்பெரிய அளவில் புரிந்து கொள்ளவே முடியாத அளவிற்கு கஷ்டங்களை கொடுத்திருந்தாலும், இந்த கஷ்டங்களை எல்லாம் தாண்டி வருவதனை முதலில் நீ நம்பு. உன்னால் முடிகிறது, உன்னால் இந்த வாழ்க்கையில் அத்தனை விஷயங்களையும் அடைய முடிகிறது என்பதனை முதலில் நீ அன்பை வெளிப்படுத்தும் பொழுது யோசிக்காதே. கோபத்தை வெளிப்படுத்துவதற்கு முன்பாக யோசிக்க மறந்து விடாதே. இது நீ முதலாவதாக இந்த வாழ்க்கையில் அடிப்படையாக தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு விஷயம் அல்லவா? சில உறவுகளுக்கு எப்பொழுதுமே உண்மையான பாசம் தெரிந்து விடுவதில், அதில் உண்மையான அன்பு தெரிந்தவர்கள் இது போன்ற உறவுகளை ஒருபொழுதும் விட்டு விடுவது கிடையாது. நம் வாழ்க்கையில் நமக்கு கிடைக்கின்ற உண்மைகளை எல்லாம் தொலைத்துவிட்டு அதன் பிறகு அங்கும் இங்குமாக எதையும் தேடிக்கொண்டிருப்பதில் எந்த ஒரு அவசியமும் உனக்கு கிடையாது. பார்ப்பவன் என்ன நினைப்பான், நாம் இதை செய்கின்றோமே அதை செய்கின்றோமே என்று நினைத்து பயத்தோடு வாழாதே. நம்மை படைத்த தெய்வம் என்ன நினைக்கும் என்பதை நினைத்து பயந்து பயந்து வாழ வேண்டும். தெய்வத்தை பயபக்தியோடு வணங்குகின்றவனுக்கு வாழ்க்கையில் பிரச்சனைகள் என்பது எப்பொழுதும் இருக்காது. பயபக்தி என்பது என்ன தெரியுமா? ஒரு தவறு செய்தால் தெய்வம் நம்மை என்னவென்று கேட்கும் என்பது ஒவ்வொருவருக்கும் புரிய வேண்டும். நாம் யாராவது ஒருவருக்கு பயந்தால் மட்டும்தான் இந்த வாழ்க்கை எப்பொழுதும் நமக்கு விரும்பியதை உறுதியாக கொடுக்கும் என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும். அதாவது அழகு மீது எனக்கு ஒரு பொழுதும் நம்பிக்கை கிடையாது. துன்பத்தில் இருக்கும் பொழுது கண்ணியத்தை, அதாவது கண்ணீரை துடைப்பதும் மகிழ்ச்சியோகத்தான் இருக்கும் பொழுது கை கொடுத்து நம்மை தாங்கி பிடிப்பதை விடவா இந்த வாழ்க்கையில் ஒரு அழகானவரை உன்னால் சந்தித்து விடப் போகிறாய். எப்படி யார் எது போன்ற மனநிலையில் இருக்கிறார்கள் என்பதனை நீ புரிந்து கொண்டு நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் உன்னை தேடி வருகின்ற ஒரு சில உறவுகளை என் குழந்தை நீ சரியாக பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. உன்னோடு எதையும் கடந்து எந்த விஷயங்களையும் தாண்டி நான் இருக்கிறேன் என்பதனை முதலில் நீ தெளிவுபடுத்து. என்ன நடந்தது ஏது நடந்தது என்று சொல்லி என் குழந்தை நீ எதற்கும் வருத்தம் கொள்ளாதே. உனக்காக எப்பொழுதும் நான் இருப்பேன். எந்த சூழ்நிலையிலும் உன்னை காக்க நான் வருவேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். இனி வரக்கூடிய நேரங்கள் இந்த வாழ்க்கையில் உனக்கான நன்மைகளை தரக்கூடிய நேரங்கள் என்பதனை என் குழந்தையினால் சரியாகவே உணர்ந்திட முடியும் என்பதனை நீ மறந்து விடாதே. வாழ்க்கை பலவிதமான திருப்பங்களையும் பலவிதமான மாற்றங்களையும் பல அற்புதங்களையும் உனக்கு நடத்தி கொடுத்து கொண்டிருக்கின்ற இந்த நேரம், இந்த சூழ்நிலைகளை நீ சரியாக தெரிந்து புரிந்து கொண்டு உனக்கு வேண்டியபடி உன்னுடைய வெற்றியை நீ மாற்ற முயற்சி செய்து விட்டால் அது போதும். இனி என்னானாலும் உனக்கு இந்த வாழ்க்கை மிகப்பெரிய சந்தோஷத்தை உறுதியாக கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். நாம் எதிர்பார்த்தது எல்லாமும் நமக்கு கிடைக்கவில்லை என்பதற்காக கலங்காதே. நிச்சயமாக என் குழந்தை இதைவிட சிறப்பான ஒரு விஷயம் உனக்கு கிடைத்திருக்கிறது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ளவில்லை. உன் கையில் இருப்பதை நீ பெரிதாக நினைக்கவில்லை. இதனால்தான் இந்த வாழ்க்கை உனக்கு மிகப்பெரிய துன்பத்தை எல்லாம் கொடுத்து விட்டது என்பதனை என் குழந்தை நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். இனிமேலும் இதையெல்லாம் எண்ணி கலங்காமல், இனிமேலும் இதை எண்ணி நீ வருந்தாமல், இந்த சூழ்நிலைகள் உனக்கு என்ன கொடுக்கிறது ஏது கொடுக்கிறது என்பதனை கவனித்து நீ உனக்குரிய ஒவ்வொரு வெற்றிகளையும் மன உறுதியோடு பெற்றுக்கொண்டால் அது போதும்.
யார் உன்னை அவமதித்து பேசினாலும் ஆவசமடைந்து அந்த இடத்தில் அதனை நீ மறுத்து பேசி உன்னை நிரூபிக்க நினைக்காதே. உன் கோபத்தை தூண்டி உன்னை பேச வைத்து உன்னை குற்றவாளியாக சித்தரிக்க சிலர் காத்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுக்கெல்லாம் உன்னுடைய மௌனத்தை நீ பரிசாக கொடுக்க வேண்டும். நீ போகும் வழி சரியாக இருக்கும் பொழுது உன்னுடைய எண்ணம் போல இந்த வாழ்க்கை நிச்சயமாக சரியாக அமைந்துவிடும். என் அன்பு குழந்தையே, வேண்டுமென்றே பல சூழ்ச்சிகள், வேண்டுமென்றே பல கஷ்டங்கள் இங்கு ஒவ்வொருவருக்கும் வந்து கொண்டு தான் இருக்கிறது. ஆனால் அதிலிருந்து விழித்து கொண்டவர்களால் மட்டுமே நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் எல்லாவற்றையும் சரியாக பெற்றுக்கொள்ள முடிகிறது என்பதனை நீ புரிந்து கொண்டாய் அல்லவா? அது போதும். உன்னை சூழ்ந்து வருகின்ற இந்த சூழ்நிலைகளையும் உன்னை தொடர்ந்து வருகின்ற இந்த மாற்றங்களையும் எப்பொழுதும் என் குழந்தை நீ சரியாக பெற்றுக்கொள்ள முடிவு செய்யும் பொழுது இனி என்னவாகும் ஏதுவாகும் என்று நினைத்து என் குழந்தை நீ கலங்காதே. உனக்காக எப்பொழுதும் உறுதியாக வருகின்ற இந்த சாய்பாபாவின் அன்பினை நீ நிறைவாக பெற்றுக்கொண்டால் அது போதும். கலங்கி நின்ற காலங்கள் எல்லாம் முடிந்துவிட்டது. அதாவது கலங்கி நின்ற காலங்கள் எல்லாம் முடிந்து விட்டது. இனி நாளைய விடியலில் இந்த பெண் உனக்கு செய்யக்கூடிய சூழ்ச்சியினால் நிச்சயமாக மிகப்பெரிய வெற்றி உனக்கு கிடைக்கத்தான் போகின்றது. சில விஷயங்கள் இப்படியே வாழ்க்கையில் இருப்பதினால்தான் அதற்கு சிறப்பு கிடைக்கிறது. என்ன தெரியுமா? எதையுமே எதிர்பார்க்காத ஒரு அன்பு, தவறுகளை சுட்டி காட்டக்கூடிய ஒரு நட்பு, நேர்மையாக வாழ வைக்கக்கூடிய விசுவாசம், எப்பொழுதும் உறங்காத ஒரு உண்மை, முடியும் என ஊக்கம் தரும் ஒரு முயற்சி, நேர்மையாக வாழ வைக்கக்கூடிய நல்ல குணம், யாரையும் இழிவுபடுத்தாத நல்ல மனம், தோல்விகளைக் கண்டு துவளாத ஒரு உழைப்பு, அனைவரிடத்திலும் காட்டக்கூடிய பணிவு, இவைகளை அறிந்து கொண்டால் இந்த வாழ்க்கை சிறப்பாக மாறும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. நான் உனக்கு சொல்லக்கூடிய விஷயங்கள் இனி உன் வாழ்க்கையை என்னவாக மாற்றப் போகிறது என்பதனை என் குழந்தை நீ சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும். தெரிந்து கொள்ள முயற்சி செய். உன்னால் முடியாத காரியம் என்று இங்கு எதுவும் கிடையாது. நீ நினைத்தால் இந்த வாழ்க்கை அத்தனை விஷயங்களும் உனக்குரிய நம்பிக்கையை உறுதியாக நடத்தி கொடுக்கும் என்பதனை மறந்து விடாதே. நல்ல நேரம் உனக்கு வந்துவிட்டது. இந்த வாழ்க்கை உனக்கு புரிய வெற்றியை உறுதியாக கொண்டு வந்து சேர்த்து விட்டது. சில விஷயங்கள் சில சமயங்களில் அதற்கான மாற்றத்தை தருமல்லவா? அதுபோலத்தான் நாளைய விடியலில் உனக்கு கிடைக்கக்கூடிய அந்த சந்தோஷமான விஷயங்கள் நீ நிச்சயமாக என்னவென்று தெரிந்து கொள்ளத்தான் வேண்டும். இதையெல்லாம் இந்த வாழ்க்கையில் உனக்கு எதை கொடுத்திருக்கிறது என்பதை நீ புரிந்து கொள்ளத்தான் வேண்டும். இந்த சாயப்பா சொன்னது போல நாளை உன்னுடைய வாழ்க்கையில் அந்த சூழ்ச்சியை செய்யக்கூடியது யார் தெரியுமா? லட்சுமி தாயானவள். ஏனென்றால் நாளைய தினம் உன் லட்சுமி தாயானவள் உன் இல்லம் தேடி வரப்போகின்றாள். அவள் நடத்தப் போகின்ற சூழ்ச்சி என்னவாக இருக்கும் என்று யோசிக்கின்றாய் அல்லவா? உனக்கு பணம் வருவதற்குரிய ஒரு சூழ்நிலையை அவள் உருவாக்கி கொடுக்க நினைக்கின்றாள். அதற்காக சில பல சூழ்ச்சிகள் உன் வாழ்க்கை நடத்த வேண்டிய கட்டாயம் வந்துவிட்டது. அதனால் நாளை உனக்கு ஏதேனும் தோல்வி நடந்தாலும், நாளை உனக்கு ஏதேனும் ஏமாற்றம் நடந்தாலும் அதற்காக நீ கலங்கி விடாதே. நிச்சயமாக பல நன்மைகள் இந்த வாழ்க்கையில் உனக்கு நடக்கப் போகிறது என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உனக்காக பல உண்மைகள் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கப் போகிறது என்பதனை நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரம் இனி என்னவானாலும் உனக்கு இந்த வாழ்க்கையில் வேண்டிய விஷயங்களை நல்லபடியாக நடத்தி தரும் என்பதனை உணர்ந்து விட்டாலே போதும். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான சந்தோஷங்கள் உனக்கு கிடைக்கும். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான மகிழ்ச்சி உனக்கு கிடைக்கும். நாளைய தினம் லட்சுமி தாயானவளுடைய அருள் மட்டும் உனக்கு கிடைத்து விட்டால் போதும் அல்லவா? அவள் நினைத்து விட்டால் போதும் அல்லவா? பணம் உனக்கு நிச்சயமாக நல்ல வழியில் வந்து சேரும். வாழ்க்கை முழுமைக்கும் மறக்க முடியாத அளவிற்கு மிகப்பெரிய அதிசயத்தை உன் வாழ்க்கையில் அவள் நடத்தி கொடுக்கத்தான் போகின்றாள். எதையும் கண்டு என் குழந்தை நீ இனிமேலும் வருந்தி நிற்காதே. இனி உனக்கு நடப்பது அனைத்தும் நல்லதாகவே நடக்கட்டும். உனக்கு வரக்கூடிய உண்மைகள் அத்தனையிலும் இந்த வாழ்க்கை உனக்கான மகிழ்ச்சியை கொடுக்கட்டும். அளவுக்கு மீறி ஆசைப்பட்டால் நமக்கு எல்லாமே ஆபத்தில் தான் முடியும் என்று சொல்வது போலத்தான் நீ ஆசைப்படுகின்ற விஷயங்கள் மண்ணுக்கு இல்லை. இதன் மீது நாம் ஆசைப்படலாமா வேண்டாமா என்பதிலும் நாம் மிகுந்த கவனத்தோடு இருக்க வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.